இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. 2025 ஆண்டில் தமிழ் மாதத்தில் ஐந்தாவது மாதமான ஆவணி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஆவணி மாதம் ஒரு சாதாரண மாதம் கிடையாது, மிக மிக முக்கியமான மாதம். அந்த முக்கியமான மாதம் என்று சொல்வதற்கேற்ப மிக முக்கியமான நாளானது ஆவணியில் வரப்போகுது. ஆவணி பிறந்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆகஸ்ட் 17. ஸோ பிறந்த முதல் கொஞ்ச நாள்லேயே ஆவணியில் ஒரு சிறப்பான நாள் வர இருக்குது. அது என்னைக்குன்னா ஆவணியுடைய 6ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் 6ஆம் தேதி ஆவணி இருக்குல்ல, அன்னைக்கு ஆங்கில மாதம் ஆகஸ்டில் 22ஆம் தேதி, கிழமை வெள்ளிக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மிக சிறப்பான அமாவாசை. இந்த அமாவாசையில் மிக மிக சக்திகள் வந்து உருவாகுது. அது வந்து கிரகங்களிடையே நல்ல பிரதிபலிக்குது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அமாவாசைக்கு பிறகு தலையெழுத்தும் மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து சிம்மம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்மம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களுக்கான அமாவாசை பலனை தெரிஞ்சு பலனடைகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த ஆவணி அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசையாக சொல்லப்படுது. அதனால் இந்த ஆவணி அமாவாசை அன்னைக்கு நீங்கள் இவற்றையெல்லாம் செய்தீங்கன்னா மிகுந்த அற்புதமான பலன்கள் பெற முடியும். எவற்றையெல்லாம் செய்தால் மிகுந்த அற்புதமான பலன்கள் பெற முடியும் அப்படிங்கிற ஆன்மீக ரீதியான விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் அமாவாசைக்கு பிறகு கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். தமிழர்களுடைய ஜோதிட கணக்கின்படி சூரியன் சிம்ம ராசியில பிரவேசிக்கக்கூடிய மாதமே ஆவணி மாதம் என கணக்கில் கொள்ளப்படுது. எனவே தான் இம்மாதத்தை சிங்க மாதமும் எனவோ அழைக்கப்படுது. ஆவணி மாதத்துல தான் ஆவணி திருவோணம், ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி போன்ற தெய்வீக சிறப்புமிக்க தினங்கள் வரும். அது போன்றே இம்மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அந்த வகையில் இந்த டைம் ஆவணி மாத அமாவாசை தினத்தன்று நீங்கள் செய்ய வேண்டியது என்ன என்பதையும் அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் எத்தகையது என்பதையும் சொல்ல போகிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் அதை தெரிந்து கொண்டு பயன்பெறுங்க. ஆவணி அமாவாசை அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமாவாசை தர்ப்பணம், திதி போன்ற சடங்குகள் செய்யணும். ஆவணி மாத அமாவாசை தினத்தில் காலையில் குளித்து முடித்து விட்டு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரை அல்லது குளக்கரையில் மைத்திர முகூர்த்த நேரம் எனப்படக்கூடிய அதிகாலை நேரத்தில் வேதியர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தரணும். அதுக்கப்புறம் தர்ப்பணம் வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உங்கள் குலதெய்வத்தை வணங்க வேண்டும். பின்பு இந்த தர்ப்பண சடங்கு நன்றாக அமைய வேண்டும் என்று தேவர்களின் நாயகனாகிய மஞ்சளில் விநாயகரை பிடித்து வழிபாடு செய்யணும் அல்லது மானசீகமாக வழிபாடு செய்யணும். பின்பு உங்கள் தாய் வழி மற்றும் தந்தை வழி முன்னோர்களை மனதில் நினைத்து வேதியர்கள் கூறக்கூடிய மந்திரங்களை திரும்ப கூறி அரிசி பிண்டத்தில் கருப்பு எள் போட்டு அதில் தூய்மையான நீரை சிறிது விட வேண்டும். கருப்பு எள் சனி பகவானுடைய ஆதிபத்தியம் கொண்டது. இதை இச்சடங்கில் பயன்படுத்துவதால் ஆயுள்காரனாகிய சனி பகவானுடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த மாதிரிலாம் தர்ப்பணம்லாம் கொடுத்ததுக்கு பின்னாடி வீட்டு பூஜரையை சுத்தம் செய்து தீபம் ஏற்றணும். பின்பு உங்கள் வீட்டில் மறைந்த முன்னோர்கள் படத்திற்கு பூக்கள் சமர்ப்பித்து தூபங்கள் கொளுத்தி வணங்க வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர முடியாதவங்க இந்த தினம் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கணும். இதனால் முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உண்டாகும். ஸோ ஆவணி மாதம் பேசிக்காகவே சுப மற்றும் தெய்வீக காரியங்கள் செய்வதற்கான சிறப்பான மாதமாக இருக்கிறது. இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் மேற்கொண்ட முறையில் தர்ப்பணம் மற்றும் சீர்திருத்தம் தந்து முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய உங்கள் ராசிக்கு வீட்டில் தரித்திர நிலை நீங்கி சுபிட்சங்கள் பெருகும். மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வம்சத்தில் திருமணம் காலதாமதாகக்கூடிய நபர்களுக்கு விரைவில் திருமணமானது நடக்கும். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது வந்து உங்களுக்கு நீங்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றிகள் உண்டாகும். காரிய தடைகள்லாம் நீங்கி காரியங்கள் உங்களுக்கு உடனடியாக நடைபெறும். இதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆவணி அமாவாசையுடைய சிறப்புகள். ஸோ இந்த சிறப்புகளை தொடர்ந்து இப்போ உங்கள் ராசிக்கு பலன்களை பார்க்க போகிறோம். சிம்ம ராசினருக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத முழுமையாக வாங்க இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரங்க மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை அமாவாசையிலேருந்து எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, கலஸ்தரஸ்தானத்தில் சனி வக்ரத்தோடு, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் குரு, லாபஸ்தானத்தில் சந்திரன், அயனசயன போகஸ்தானத்தில் சூரிய புதன் வக்ரத்தோடு சுக்கிரன் என கிரகநிலைகளானது அமைந்திருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைந்த அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜோதிடர்கள் கணிக்கிறாங்க. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி அமாவாசைக்கு பிறகு பெரியவர்களுடைய ஆசைகளை பெற்று வாழ்வில் சாதனைகள் புரியக்கூடிய உங்கள் ராசினருக்கு நீங்கள் எதிர்பார்ப்பவர்களை தக்க சமயத்தில் வெற்றி கொள்கிற மாதிரி இருக்குது. இந்த அமாவாசைக்கு பிறகு மெயினாக உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். ஆக்சுவலி பணவரவு அதிகரிக்கும் போது அந்த பணவரவை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சேமிப்பு பண்ணணும், நிறைய செலவுகள் வந்து பண்ணக்கூடாது.
பணவரவை நல்லா சேமிப்பு பண்ணணும். எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். மனதில் ஒரு வகையான சந்தோஷம் உண்டாகும். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்து முன்னேற செல்ல உங்களுக்கு ஆற்றல் கிடைக்கும். தெளிவான முடிவுகள் எடுப்பதன் மூலம் இழுப்பறியான காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். அதனால் தெளிவான முடிவுகள் எடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவால் பொருளாதாரமானது மேலோங்கும். பொருளாதாரம் மேலோங்கும் போது அந்த பொருளாதாரத்தை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மிகப்பெரிய செயலை செய்து முடிப்பீங்க. தொழில வியாபாரம் கூட சிறப்பாக நடைபெறும். பழைய பாக்கிகள் ஈஸியாக உங்களுக்கு வசூலாகும். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். முக்கியமான நபர்களுடைய ஆதரவெல்லாம் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை அதிகரிக்கும். மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை திறமையோடு செய்து முடித்து பாராட்டு பெறுவீங்க. குடும்பத்தில் இருந்த தேவையற்ற டென்ஷன் இந்த அமாவாசைக்கு பிறகு உத்தியோகத்தில் நீங்கும். அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நிலவும். குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றிய சிந்தனையானது அதிகரிக்கும். நண்பர்களால் தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு கூட எந்த தடைகளையும் தாண்டி எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீங்க. மனதில் மகிழ்ச்சியானது உண்டாகும். அதே போல் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை இந்த அமாவாசைக்கு பிறகு மேலோங்கும். எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்க நீங்கள் முயற்சி பண்ணும். எடுத்துக்கொண்ட வேலைகள்ல இருந்து பிரச்சனைகள் வந்து தீரும். ஆராய்ந்து செய்யக்கூடிய காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். அதனால் ஆராய்ந்து ஒவ்வொரு காரியமும் செய்யணும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஆயுதங்கள் கையாளும் போது, வாகனங்கள் ஓட்டும் போது எச்சரிக்கைங்கிறது அவசியம். வீண் செலவு ஒரு பக்கம் ஏற்படும். அடுத்தவர்களுக்கு எவ்வளவு நல்லது செய்தாலும் அது எடுபடாமல் போகலாம். அதனால் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமானது உண்டாகும். எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக சமாளிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வெற்றியானது காண முடியும். ஆக்சுவலி தொழில் வியாபாரம் மூலம் வரவேண்டிய லாபம் தாமதப்படும். எதிர்பார்த்த நிதியுதவி ஓரளவு கிடைக்கும். ஆர்டர்களுக்காக இருந்த அலைச்சல்கள் குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பம் இல்லாத மாற்றம் வரலாம். மெயினாக வீண் வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு நல்லது. மொத்தத்தில் இந்த அமாவாசைக்கு பிறகு கொஞ்சம் கவனமாக பழகுங்க. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினர்கள் நண்பர்கள் கிட்ட கவனமாக இருங்க. அப்படி இருந்தீங்கன்னாவே பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த பலன்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கன்னி ராசிக்காரங்களுக்கு அமாவாசை பலனோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.